மணமக்கள் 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 மணமக்கள்.
சத்தமா அக்கா நீங்க பாருங்க. அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க, இங்க பாருங்க.
वै नमसो वसद्य मित्रं देव मित्रदयन्नोऽस्तु अनुराधा नमिषा वर्धयन्तः सदञ्जीवि दस्रवीराः।
அப்படியே இங்க பாருங்க, போட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டு இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
உள்மாலை உள்மாலை தான் அது. அப்புறம் கீழே கையை ஆ அப்படி
நெத்தியில் திண்ணூறுலாம் கொட்டிக்கிறது பரவாயில்லையா?
शुक्लाम्बरधरं शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्न उपशान्तये
நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
சொல்ல வேண்டாம்.
शिवाय नमः।
இந்த கையில்
भरतखण्डे मेरोः दक्षिणपार्श्वे सहाब्दे कस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्ट्यां संवत्सराणां मध्ये।
அம்மா ஒரு நிமிஷம் கண்ண மூடு அக்கா, நீங்க ஒரு நிமிஷம்
தம்பி வா தங்கச்சி, தம்பியை கூப்பிடு.
கூப்பிட்டு மா தாய் மாமா வாங்க. தாய் மாமா உட்காந்துங்க. அவங்க வீட்டில் வந்திருக்காங்களே,
போங்க,
ஆ அங்கே போய்
போட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அக்கா இங்க வந்து அக்கா அக்கா
சரி, இப்போ
முகத்தை மறைக்காத, கொஞ்சம் கைகளை இறக்குங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
நீங்கள் நீங்கள் மட்டும் எடுத்துருங்க.
போட்டு இங்க பாருங்க, கொஞ்சம் வந்து இங்க பாருங்க, கேமரா பாருங்க. இந்த போட்டு இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
கீழே குறை இறக்கி கையை.
ஆ இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
தட்டை கொடு. ஒருத்தர் ஒன்று ரெடி ஆகிட்டா
இந்த போட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க.
போதும். ஆ
அப்படியே போட்டு இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
தாய் மாமா எழுந்து அந்த பக்கம் நிற்கலாம்.
ஒரு தாம்பழம் வச்சு. என்னாச்சு?
நீங்கள்
அப்படியே பிடிங்கம்மா. இங்கே பாருங்க, ஏன் இங்கே பாருங்க.
பொண்ணோட அப்பா. நீங்கள் நடந்துங்க உங்கள் வீட்டில் நான் போயிட்டு உங்கள் வீட்டில் நீ உட்காரு.
மாயா கொடுங்க, வாங்கி கொடுங்க.
பொண்ணோட அம்மா, பொண்ணோட அம்மா.
ஊக்கு இல்லையாம்மா? ஊக்கு இல்லையா?
எதுக்கு புக்கு எதுக்கு?
ஏ பொண்ணு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கம்மா, ஒரு
மகாகாரியா சூரிய
துண்டு நிற்கிறதுக்கா?
நிமிஷம் இங்கே பாருங்க.
சர்வகாரியேஷு சர்வதா.
சட்டையிலே சட்டை சட்டை கழட்டுறோம்ல, அதுலயும் இல்லையா குண்டூசி எதுவும்?
எங்கப்பா ட்ரெஸ்ஸு கொடுத்தாச்சுன்னா தாம்பாளத்தை வச்சு கொடுக்குற.
நானே
நாத்தனா எங்க? நாத்தனா கூப்பிடு.
ஒன்று போதும், ஒன்று போதும், ஒன்று தான்.
மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா இங்கே வரணும், இங்கே வரணும் வாசலுக்கு. மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டா?
கனக.
இங்கே இருந்து அப்படின்னு உன் வீட்டில் அங்கே நிற்க சொல்லு.
சொல்கிறேன்.
தம்பி நீ அந்த பக்கம் நில்லு. நீ தொட்டு கும்பிட்டுக்க. நீ வந்து இங்கே வா. மாப்பிள்ளை அப்பா அம்மா காலை தொட்டு கும்பிட்டு இங்கே வந்து. ஆ அப்படி இப்போ தாய் மாமா அழைச்சி கொண்டு போய் உள்ளே உட்கார வைங்க. பொண்ணோட அப்பா அம்மா இங்கே வந்து இல்லைங்க. இந்த பொண்ணோட அப்பா அம்மா. ஓம் திரவம் திரேபோ தனம் தரும் கல்வி தரும் ஒரு நான் பொண்ணு அங்கவா தளர்வதியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் இங்கு நஞ்சமில்லா இனம் தரும். அப்படியே காலை தொட்டு கும்பிட்டுக்க. நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு அபிராமி என் கரை கண்களே. எங்க நாத்தனா எங்க ஒரு இது பெரிய மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சி
வாங்க வாங்க.
கிட்டே நிற்கணுமா? ஆ கையை பிடிச்சிக்க. நீ எப்படி? ஆ அந்த கையை இல்லை இங்கே போ. உள்ளே வந்துருங்க, எல்லாரும் உள்ளே வந்துருங்க. அச்சதை கொடுப்பா. நாத்தனா அங்கே பின்னாடி போ.
மாமா
படி அங்கே போக கொடு. அப்படியே போ. எடுத்துன்னு வாப்பா. இந்த யார் இருக்கா? இது எடுத்துன்னு போ. அச்சை தொட்டு கும்பிட்டுட்டு அச்சை எடுத்துக்க சொல்லு. யார் போகிறா? உங்களுக்கு மட்டும் ஒரு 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 அச்சை எடுத்துங்க.
வாங்கப்பா, எல்லாம் உள்ள வந்து விடுங்க சத்தி.
எங்க மகேஷ்? இங்க வா.
என்ன ஐயா பயங்கர யோசனை ஆகிறீங்க?
பொண்ணோட அப்பா அம்மா அங்கே நில்லு, அங்கே நில்லு. நீ இங்கே நில்லு, இங்கே நில்லு, நில்லு. ஆ வா.
நம்ம கடைக்கு வரதான் அம்மா
இங்கே அங்கே நில்லு.
ம்
அவங்க அவங்க ரெண்டு பேரும் அங்கே
ஆ சரி, இங்கே வந்து வா, இங்கே வா. சட்டை பிடிக்க,
ஐயா தான்
சட்டை பிடிக்கிறது. உங்க ரெண்டு பேர் சொல்லு பேரு.
ஜெயபால் கண்ணகி.
ஜெயபால் கண்ணகி ஆகிய எங்களது புதல்வன் திருநிறை செல்வன் தம்பி பேரு ஜெயபிரகாஷுக்கும் உங்கள் பேர் ரெண்டு பேர் பேரும்
ஜெயபிரகாஷ்.
ஆரோக்கியதாஸ் அபூர்வம்.
ஆரோக்கியதாஸ் அபூர்வம் அபூர்வம் ஆகிய எங்களது புதல்வி திருநிறை செல்வி பாப்பா பேர் மோனிஷாவிற்கும் பாணி கிரகணமும் கன்னிகாதானமும் செய்து கொடுப்பதாய் பெரியோர்கள் முன்னிலையில் நிச்சயித்த வண்ணம் மேற்படி சுப முகூர்த்தமானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது.
அபூர்வம். மோனிஷா.
ஓம் ஜலம் கொடு.
हिरण्यगर्भ गर्भस्थं हेमबीजं विभागसूः अनन्तपुण्यं बलशान्तिं प्रयच्छ मे।
அந்த புண்ணியம் நீங்கள் ஒரு போடு அவளை உள்ள ஜலம் கொடு.
हिरण्यगर्भ गर्भस्थं हेमबीजं विभागसूः अनन्तपुण्यं बलशान्तिं प्रयच्छ मे।
வாங்கு, வாங்கிக்க. சரி, பூ பூ இந்த சுற்றி அரிசி விடு. சொல்லு மகேஷ், சொல்லு.
ஓம் கௌரி விமாதலிதாதேகபதி சுபதி ஜாஜுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பகோஷி சகசிராட்சரா பரமேவ்யோ வன் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அல்லே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே கௌரி. இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு மாதிரி பிடிச்சிக்க, உட்காந்துக்க நீ அப்படியே பிடிச்சிக்கணும். ஆ, மணமக்கள் வாழ்கன்னு சொல்லு
மணமக்கள் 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 மணமக்கள்
சத்தமா.
அக்கா நீங்கள் பாருங்க.
மணமக்கள் மணமக்கள்.
அக்கா இங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
குறுக்க குறுக்க வராங்கம்மா.
சிரிச்சுட்டே இருக்காதீங்கக்கா.
இந்த இந்த பொட்டு அந்த பக்கம் வே மணி வேண்டாம். பொட்டு அப்படியே கையை நீ நிமிந்துக்கம்மா. ஆ, அப்படியே பொட்டு வை. இங்கே வை, இங்கே வைடா.
அப்படியே வச்சு இங்க பாருங்க.
சார் கொஞ்சம் நில்லுங்க சார். சார் நீங்கள் தள்ளி வாங்க சார். கை எடுத்துங்க
உச்சியில் வை.
அப்படியே இங்க பாருங்க.
சார். கை எடுத்துங்க நீங்கள்.
ஆ, இந்த திருமங்கலத்தை எடுத்துக்க.
ரெண்டு கையால எடுத்து காட்டு.
அப்படியே வச்சு இங்க பாருங்கண்ணா.
நல்லா பாருங்க ரெண்டு பேரும்.
ஆ, இப்போ நாத்தனா பட்டம் கட்டினா மச்சான் மோதிரம் போடலாம். அதுக்கடுத்து மாலையை மாற்றிக்கலாம். விளக்கு உண்டு.
அங்கே கூட போடலாம்.
அங்கே அங்கே போய் மண்டபத்தில் போட்டுக்கலாம். சரி, மாலையை மாலையை அங்கே மாற்றிக்கலாம். மாலையை அங்கே மாற்றிக்கலாம்.
கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து மண்டபத்துக்கு கிளம்பிரும். மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ எல்லா மக்கள் எல்லாம் இப்போ மண்டபத்துக்கு தான் போயிட்டு இருக்காங்க.
அம்மா பெரியம்மா.
மெல்ல நெய்யிட்டு வைத்தேன் நானும்
கேமரா பாருங்க, இங்க பாருங்க.
இன்னும் ஆ மகேஷ்.